இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் இந்த வாரம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த தேர்தல் தொடர்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் என்னென்ன, வாங்க பார்க்கலாம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் சமீபத்தில் முடிவடைந்த நிலையில புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தேர்வு செய்யப்பட்டார். அப்போது இருந்த நாடாளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் மூன்று இடங்கள் மாத்திரமே இருந்ததால் புதிய சட்டங்கள் இயற்றுவதில் சிக்கல் இருந்தது. இந்த நிலையில்தான் ஜனாதிபதியாக பதவியேற்ற அடுத்த நாளே, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நாடாளுமன்றத்தை கலைப்பதற்காக ஜனாதிபதி அறிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினோராம் தேதி வரை நடைபெற்றது. இலங்கை நாடாளுமன்றத்தின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தைந்து. இவர்களில் நூற்று தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்கள் வாக்காளர் மூலமாகவும் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் என்ற வகையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற குறைந்தது நூற்று பதிமூன்று இடங்கள் தேவை. இந்த தேசிய பட்டியல் என்பது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு கிடைக்கும் வாக்குகளின் அடிப்படையில் அமையும். தேர்தல் ஆணைய குழுவானது இந்த இருபத்தி ஒன்பது இடங்களை ஒவ்வொரு கட்சியும் பெற்ற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பகிர்ந்தளிக்கும். இலங்கையில் நிர்வாக ரீதியாக இருபத்தைந்து மாவட்டங்கள் இருந்தாலும் அவை இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களாகவே பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலும் மக்கள் தொகையை பொறுத்து வேறுபட்ட எண்ணிக்கையில் நாடாளுமன்ற இடங்கள் இருக்கின்றன. குறைந்தபட்சமாக திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் நான்கு இடங்களும் அதிகபட்சமாக கம்பகா தேர்தல் மாவட்டத்தில் பத்தொன்பது இடங்களும் உள்ளன. இப்படி தேர்வு செய்யப்படும் இருநூற்று இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாக இருக்கும். நாடாளுமன்றத்தில் குறைந்தது நூற்று பதிமூன்று இடங்களை பெறும் கட்சி அல்லது கூட்டணி ஆட்சி அமைக்கும். இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அமுலான பிறகு ஜனாதிபதி அங்கம் வகிக்கும் கட்சியே பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற்றுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் வேறொரு கட்சி அதிக இடங்களை பெற்ற வரலாறும் இருக்கின்றது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களும் அவற்றின் சின்னங்களும் இடம்பெற்றிருக்கும். சுயேட்சையாக போட்டியிடுபவர்கள் ஒரு தேர்தல் மாவட்டத்தில் எத்தனை இடங்கள் இருக்கின்றனவோ அத்தனை பேராக இணைந்து சுயேட்சை குழுவாக போட்டியிடலாம். ஒவ்வொரு சுயேட்சை குழுவுக்கும் சின்னங்கள் வழங்கப்பட்டிருக்கும். இதற்கு கீழே ஒரு தேர்தல் மாவட்டத்தில் எத்தனை ஆசனங்கள் இருக்கின்றனவோ அத்தனை எண்கள் அச்சிடப்பட்டிருக்கும். உதாரணமாக வன்னி மாவட்டத்தில் ஒன்பது இடங்கள் எனில் ஒன்று முதல் ஒன்பது வரையிலான எண்கள் அச்சிடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு எண்ணும் ஒவ்வொரு வேட்பாளரை குறிக்கும். ஒவ்வொரு வாக்காளரும் மூன்று பேருக்கு விருப்ப வாக்களிக்க முடியும்.
முதலில் வாக்காளர் தனக்கு வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டில் விரும்பும் கட்சியின் சின்னத்திற்கு முன்பாக தேர்வு செய்வதற்கான குறியீடை இட வேண்டும். அதன் பின்னர் வாக்குச்சீட்டின் கீழ்ப்பகுதியில் உள்ள இலக்கங்களில் தான் விரும்பும் வேட்பாளர்களுக்கான இலக்கத்தின் மீது விருப்ப குறியீடை இட வேண்டும். ஒரு வாக்காளர் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று வேட்பாளர்களை தேர்வு செய்யலாம். கட்சி எதையும் தேர்வு செய்யாமல் வெறுமனே வேட்பாளர்களுக்கான எண்களை மட்டும் தேர்வு செய்தால் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்காக மாறும். ஆனால் கட்சியை மட்டும் தேர்வு செய்து வேட்பாளர்கள் யாரையும் தேர்வு செய்யாமல் இருந்தால் அந்த வாக்கு கட்சிக்கான வாக்காக கருதப்படும். ஒரு கட்சியை தேர்வு செய்வதற்கு பதிலாக இரண்டு தொடக்கம் மூன்று கட்சிகளை தேர்வு செய்தாலோ, வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது மூன்று பேருக்கு அதிகமாகவோ தேர்வு செய்தாலோ அந்த வாக்கு செல்லாத வாக்காக கருதப்படும். தேர்தல் நடக்கும் நாளன்று வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யலாம். காலனி ஆதிக்க காலத்துக்கு முன்பாக இலங்கை ஒரு முடியாட்சி நாடாக இருந்தது. அதன் பின்னர் போர்த்துகீயர், ஒல்லாந்து நாட்டவர், ஆங்கிலேயர் ஆகியோர் ஆதிக்கத்தின் கீழே இந்த நிர்வாகம் அரசாங்கம் மறுசீரமைக்கப்பட்டது. கடற்கரையோரங்களில் இருந்த ஒல்லாந்து குடியேற்றங்களும் அதனைத் தொடர்ந்து கண்டி ராஜ்யமும் ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டில் பிரிட்டனில் ஆட்சியின் கீழ் வந்தது. கோல்புரோ கெமரன் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் நிறைவேற்று பேரவையும் சட்டவாக்க பேரவையும் உருவாக்கப்பட்டன. காலனித்துவ இலங்கையின் முதலாவது சட்டவாக்க சபைகள் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆளுநர் சர் ரோபர்ட் ஹாட்டன் என்பவரால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நிறைவேற்று பேரவையும் சட்டவாக்க பேரவையும் கொழும்பு காலி முகத்திடலில் கடலை நோக்கி அமைந்துள்ள பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு மாற்றப்படும் வரை தற்போது வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு இயங்கும் ஹோட்டன் பூங்காவிற்கு எதிரே உள்ள கட்டிடத்தில் தான் கூட்டப்பட்டன. தற்போதைய பழைய நாடாளுமன்ற கட்டிடம் என அழைக்கப்படும் கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்போதைய மகா தேசாதிபதி சார் ஹெபர்ட் ஸ்டான்லி என்பவரால் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் உள்ள புதிய நாடாளுமன்ற கட்டிட தொகுதிக்கு மாற்றப்பட்டவரை சட்டமன்றம் இக்கட்டிடத்தில் தான் நடைபெற்றது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சோல்பரி ஆணைக்குழுவினரால் வெஸ்ட் மின்ஸ்டர் மாதிரி அறிமுகப்படுத்தப்பட்டது. நாடாளுமன்ற மகாராணியையும் மகா தேசாதிபதியினால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டார். செனட் சபை, பிரதிநிதிகள் சபை ஆகிய இரண்டு சபைகளும் கொண்டிருந்தது. பிரதிநிதிகள் சபையில் நூற்று ஒரு உறுப்பினர்கள் இருந்தனர். செனட் சபையில் முப்பது உறுப்பினர்கள் இருந்தனர். இவர்களில் பதினைந்து பேர் பிரதிநிதிகள் சபையினரால் தேர்வு செய்யப்பட்ட பதினைந்து பேர் மகா தேசாதிபதியால் நியமிக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி செனட் சபை இல்லாமல் ஆக்கப்பட்டது. இலங்கை நாடாளுமன்றத்தின் பெயர் அரசியலமைப்பு திருத்தங்களின் மூலம் பலமுறை மாற்றியமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை சட்டவாக்க பேரவையில் நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் காணப்பட்டனர். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ராஜ்யசபையில் அறுபத்தோரு உறுப்பினர்கள் காணப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை பிரதிநிதிகள் சபையில் முதலில் நூற்று ஒரு உறுப்பினர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு நூற்று ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்களும் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை தேசிய அரசு பேரவையில் நூற்று அறுபத்தி எட்டு உறுப்பினர்கள் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இப்போது வரை நாடாளுமன்றத்தில் இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர். நமது நாட்டின் நாடாளுமன்ற வரலாறு இப்படி இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, அதாவது சரியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டியது எமது கடமை. இவ்வாறான அரசியல் தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே ஷாலினி. பாய் பாய்.